எஸ், நம்ம இது S M cattle feed eight thousand feed சாப்பிட்டுருக்க மாடு. இது பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக கறக்கிற மாட்டுக்கு நம்ம milking டைம் ஆயிடுச்சு. நம்ம தனியாக கட்டி வச்சு ஒரு மூணு மூணு கிலோ கொடுத்துட்றோம். ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறக்கிற மாட்டுக்கு காலையில் மூணு சாயந்தரம் மூணு ஆறு கிலோ கொடுக்குறோம். அது இல்லாமல் எஸ்எம் ஃபைவ் தௌசண்ட் பார்த்திங்கன்னா சைலேஜில் மிக்ஸ் பண்ணி ஒரு மாட்டுக்கு ஒரு கிலோலேருந்து ஒன்றரை கிலோ ரேஷியோவில் நம்ம சைலேஜில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றோம். பாருங்கள், மாடு நல்லா சாப்பிடும். நீங்கள் தண்ணியில் கொடுக்குறத விட இந்த மாதிரி லேசாக தண்ணி தெளித்து அப்படி லைட்டாக புட்டு மாதிரி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் இன்னும் நல்லாயிருக்கும். மாடு நல்லா சாப்பிடும், மாட்டுக்கு டைஜஷன் பிரச்சனையும் இருக்காது. இது பார்த்திங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு அதிகமாக கறக்கிற மாடுங்க. இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா வத்தக்கறவை மாடு, ட்ரை பண்ண மாடுங்க. இதெல்லாம் வத்தக்கறவை மாடு பார்த்திங்கன்னா ஒரு மூணு லிட்ரு நாலு லிட்ரு நாலுலேருந்து அஞ்சு வரைக்கும் கறக்குது ஒரு நேரம். இதுக்கு வந்து இந்த சைலேஜ் கொடுக்குற ஒன்று ஒன்றரை kilo S M five thousand feed தான். இவங்க வந்து milking முடிச்சுட்டு இதெல்லாம் இந்த இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம சைலேஜில் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்து ஃபுல் ஃப்ரீயாக விட்ருவோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம farm ஃப்ரீயாக தான் இருக்கும். மாடுக்கு எதுவும் கட்டுறதில்ல. இந்த ஃபீடிங் milking டைம் மட்டும் தான் கட்டி வச்சு இது ஃபீட் சாப்பிட்டதுக்கப்புறம் milking முடிச்சிருவோம். milking முடிச்சுட்டு சைலேஜ் போட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணி விட்ருவோம்.